Bigg Boss தமிழ்ல ஒவ்வொரு வீக்கெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த சீசனுக்கு முதல் எல்லாமே வந்து யாராவது ஒரு பிடித்த போட்டியாளர், அப்ப அவருக்கு ஒரு அநியாயம் நடந்திருக்கும், அப்ப அந்த அநியாயத்தை வந்து தட்டி கேட்க மாட்டாங்களா, இந்த குறும்படங்கள் போட மாட்டாங்களா அப்படின்னு அந்த குறும்படத்துக்கே வந்து எக்ஸ்பெக்டேஷன் அதிகமா இருக்கும். சீசன் 7ல எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பிரதீப் ஆண்டனி அவர்களுக்கு ஒவ்வொரு வாரமுமே ஒரு அநியாயம் நடந்து கொண்டிருக்கும். அப்ப மக்கள் வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பாங்க, ஸோ எப்படியாவது இந்த உண்மைகளை வந்து போட்டுறணும் அப்படின்னு. ஆனா அது கடைசி வரைக்கும் பிரதீப் இருக்கைக்குள்ள நடக்கல. ஆனா விஜய் அர்ச்சனா ரவிச்சந்திரன் மேம் அவர்கள் வந்து தரமா சிறப்பான சம்பவம் பண்ணாங்க. ஆனா சீசன் 5ல வந்து பாத்தீங்கன்னா அந்த குறும்படங்கள் வந்து அவ்வளவு அழகா இருக்கும். அது முக்கியமா அந்த குளிச்சிட்டு வாரேன் அப்படின்னு ராஜு அவர்கள் சொன்னதா இருக்கட்டும், அந்த சம்பவங்கள்லாம் மறக்க முடியாது. அதே போலதான் சீசன் 4ல. ஸோ அப்போ அப்படி கொண்டாடப்பட்ட சீசன்கள் வந்து அது. ஆனால் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் கடந்த ஒரு 4 வீக்குக்கு முதல் வந்து மக்களால் வெறுக்கப்பட்ட ஒரு சீசனாக இருந்தது. அப்போ இந்த சீசன்ல இப்படி ஒரு நபரை மக்கள் கொண்டாடுவாங்க, இப்படியான ஒரு ஆளுக்காக மக்கள் குறும்படங்களை போடுவாங்க, சேதுபதி அண்ணா அவர்கள், Vijay Sethupathi அண்ணா அவர்கள் குறும்படம் போடணும், தட்டி கேட்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு யாருமே எதிர்பார்க்கல. ஆனா இந்த சீசன் அது எல்லாத்தையும் பண்ண வச்சிருக்காரு மிஸ்டர் சபரிநாதன் அவர்கள். ஒருத்தர்கிட்ட உண்மை இருந்துச்சுன்னா அந்த உண்மை பல பேர் அவருக்காக குரல் கொடுக்க வைக்கும் அப்படி என்பது Sabari அவர்கள் விடயத்துல நம்மளால பார்க்க முடியுது. அரங்கை அதிர வைத்த Vijay Sethupathi அப்படின்ற ரீதியில பல விடயங்கள் போய்கொண்டிருக்கு. அது என்ன அப்படின்றத வந்து பார்க்கலாம். என்னுடைய கருத்து என்ன அப்படி என்பதையும் பார்க்கலாம். லைக் பண்ணுங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, உங்களுடைய ஆதரவை தாங்க மக்களே. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய Vijay Sethupathi அண்ணா அவர்கள் இன்று பண்ண இருக்கிற சம்பவங்கள் அப்படின்ற ரீதியில நைட்ல இருந்து நிறைய இடங்கள்ல நிறைய விடயங்கள் போகுது. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா சபரிநாதனின் உண்மை குறும்படம் அப்படின்னு சபரிநாதன் அவர்கள் வேர்சஸ் விஜே பார்வதி. அதுல வந்து பாத்தீங்கன்னா Sabari அவர்கள் மீது எந்த தவறுமே வந்து இல்லை. அது ஒரு ஆக்சிடென்டா தான் அந்த அடி வந்து பட்டது. அதாவது சபரியை குறை சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை. இல்ல இது வேணும் வேணும் என்று தான் பட்டது அப்படின்னா அது கண்டிப்பா வாண்டட்டா விஜே பார்வதி தான் தனக்கு அடிபடணும் என்ற நோக்கத்தில் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து அந்த கேம்ல இருந்து அவுட் டிஸ்குவாலிஃபைட் ஆயிட்டாங்க. கேம் ரூல்ஸ் படி அவுட் ஆனா உள்ளுக்குள்ள வரக்கூடாது. இதற்கு முதல் பிளே பண்ண எல்லாருமே போன வீக்கும் சரி, இந்த சீசன் சரி, இதற்கு முதல் சீசன் சரி, அப்படி ஒரு நேர்மையை கடைபிடிச்சாங்க. ஆனா விஜே பார்வதி வந்து தான் அவுட் ஆனதுக்கு அப்புறம் உள்ளுக்குள்ள கேம்ல ஒபிஷியலா இருந்த நபர்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி, முக்கியமா சபரிநாதனை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி அவங்க பண்ணைக்குள்ள அவங்க மேலதான் பிள்ளை. ரெண்டு வந்து அவங்க இவர் வந்து அவங்களுக்கு பக்கத்துல போயில, அவங்க தான் கேம்ல அவுட் ஆகி போட்டு இவருக்கு பக்கத்துல வந்து கெட்ட வார்த்தை பேசினா இருக்கட்டும், இவர் தள்ளினா இருக்கட்டும். அப்ப ஒரு கேம்ல டிஸ்குவாலிஃபைட் ஆன அவரால் வந்து எப்படி இப்படி எல்லாம் பண்ண முடியும்? ஸோ ஒட்டுமொத்த தவறுமே விஜே பார்வதி மீது இருக்கு. அப்ப மக்கள் Vijay Sethupathi அண்ணா கிட்ட கேட்கிற ஒரே ஒரு பெரிய ரிக்வெஸ்ட் என்னன்னா, இந்த விஜே பார்வதி பண்ண அநியாயம், விஜே பார்வதி வந்து Sabari அவர்கள் மீது வைக்கின்ற பொய்யான குற்றச்சாட்டு, மீதி ஹவுஸ்மேட்ஸ் வந்து இதுதான் டைம் அப்படின்னு சொல்லி போட்டு Sabari க்கு பின்னால பேசுறது, இதெல்லாம் வந்து மக்கள் குறும்படங்களா சோசியல் மீடியால போட்டு கொண்டிருக்காங்க. ஜட்ஜ் நீதிபதி ஐயா அவர்கள், ரிட்டையர்ட் ஜட்ஜ் அவர்களே நேற்று வந்து ஒரு முகப்பத்திரத்துல ஒரு பெரிய பந்தி போட்டிருந்தாங்க, Sabari அவர்களுக்கு நடக்கிற அநியாயம் இந்த வாரம் முழுக்க அப்படின்ற மாதிரி ஒரு இதொன்னு போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் Bigg Boss பற்றி போடாதவங்க என்னடா இது இப்படி ஒரு அநியாயம் நடக்குதுன்னு ஒரு பதிவு வந்து போட்டிருந்தாங்க. ஏன்னா Bigg Bossன்றது ஒரு சமூகத்துக்கு ஒரு பாடம் அப்படின்னு தான் கமல்ஹாசன் அவர்கள் இருந்து சல்மான் கான் சார் வரைக்குமே சொல்லி கொண்டிருக்காங்க. அப்ப இதோ பாடம், இப்படி பொய்யான விடயத்தை திணிக்கிற பாடம், ஒழுக்கமின்மை, ஒரு கேம்ல அவுட் ஆகி போட்டு வந்து ஒருத்தனை கெட்ட வார்த்தை சொல்லி பேசுற, அவங்க கிட்ட சண்டைக்கு போற, இதுவா வந்து ஒழுக்கம். அப்ப இது வந்து கண்டிப்பா இந்த ஷோக்கு ஒரு மக்களின் பிரதிநிதி அப்படின்னு இருக்கின்ற Vijay Sethupathi அவர்கள் இந்த உண்மையை சொல்லணும் அப்படின்னு என்பதான் ஒட்டுமொத்த மக்களும் வந்து போடுறாங்க. அது சாதாரண மக்களா இருக்கட்டும் சரி, ஒரு நீதியின் பக்கம் நின்று ஒரு ரிட்டையர்டான நீதிபதி அவர்களா இருந்தா சரி, இது ஷோ இல்லை, இது ஒரு பாடம். அப்ப இங்க சரியா இருந்தா தான் இது எல்லாமே ஒரு பாடமா போகும் அப்படின்றது அவங்களே வந்து குரலை கொடுக்குறாங்க. அப்ப அந்த குரல் Vijay Sethupathi அண்ணா அவர்களும் இந்த ஷோல கொடுக்கணும் அப்படின்றதான் மக்களோட எதிர்பார்ப்பு மக்களே. சோ அப்ப இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னா, சில பேர் சொல்றாங்க Vijay Sethupathi அண்ணா அவர்கள் வந்து Sabari அவர்களை வச்சு செய்வாங்க, ஒரு பொண்ணுகிட்ட இப்படியா நடந்துக்கிறது, இப்படியா பண்றது அப்படின்னு. அதுல எந்த ஒரு அர்த்தமே இல்லாத மாதிரி தான் இருக்கு. ஏன்னா Sabari அவர்கள் ஓண்டடா பண்ணல, Sabari அவர்கள் போய் பண்ணல, Sabari அவர்கள் கெட்ட வார்த்தை பேசல, எல்லாத்தையும் பண்ணது விஜய் பார்வதி, சரிங்களா? அப்படி இருக்கக்குள்ள Sabari அவர்களை குறை சொன்னா, Sabari அவர்களை திட்டுனா இது பிரதீப் அண்ணனி அண்ணாக்கு நடந்த மாதிரி தான் இருக்கும். கமல்ஹாசன் அவர்கள் பிரதீப் அவர்களை பேசவே விடல, பிரதீப் பண்ணாத தப்பு லைவ்ல எல்லாரும் பார்த்து கொண்டிருக்காங்க. அப்ப மாயா, பூர்ணிமா, நிக்சன், ரவீனா, ஜோவிகா, விஷ்ணு விஜய், சரவணன் இப்படி எல்லாரையுமே வந்து சொல்ல வச்சு போட்டு ரெக்கார்டை கொடுத்து வெளியில அனுப்பின மாதிரி அந்த ஒரு அநியாயம் இப்ப வரைக்கும் மறக்க முடியாம இருக்கு. அதுக்கப்புறம் கமல்ஹாசன் அவர்கள் Bigg Boss ஷோலேயே இல்ல. அப்படி ஒரு பெரிய பாவம் பண்ணா அவரோட மனசு உறுத்திச்சான்னு தெரியல, மக்களும் விரும்பல அவர் திரும்ப வாரதை அவர் விளங்கிக்கிட்டாரு. ஏன்னா விஜய் டிவியும் சரி, தமிழ் Bigg Boss டீமும் சரி, பிரதீப் பக்கம் தான் நின்னாங்க, அவ்வளவு தூரம் நின்னாங்க, அவர் தான் கேட்கல. அப்ப அப்படி இருக்கக்குள்ள கண்டிப்பா சபரிநாதன் அவர்களுடைய உண்மை குறும்படம் அல்லது சபரிநாதனின் உண்மைகளை Vijay Sethupathi அண்ணா அவர்கள் பேசுவாங்க அப்படின்றத நாங்க வந்து நம்பலாம், சரிங்களா? இது ஒரு விடயம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாவது குறும்படம் வந்து பிரஷ் மேட்டர். அந்த பிரஷ் மேட்டர்லயே Sabari மேல எந்த பிழையுமே இல்லை. சாண்ட்ரா தான் Sabari அவர்கள்ட்ட போய் சொன்னாங்க, என்னுடைய பிரஷை வந்து காணையில நான் பெட்ல வச்சேன், இந்த லாக்குக்குள்ள வச்சேன், யாரும் எடுத்துட்டாங்கன்னு. அப்ப கேப்டன் பொறுப்புல இருக்கிற Sabari அவர்கள் வந்து அதுக்கப்புறம் தான் அந்த விடயத்துல இறங்குனாங்க. அப்ப வந்து சாண்ட்ரா அவர்களும் திவ்யா அவர்களும் அந்த இடத்துல இருந்தாங்க. திவ்யா வந்து இப்படி இதுக்குள்ள ஒண்ணு வச்சாங்க. அப்ப ஒரு கேப்டன் என்ற ரீதியில ஈவன் சாண்ட்ரா அவர்கள் இவங்ககிட்ட சொல்லியிருக்காங்கன்ற ரீதியில தான் Sabari அவர்கள் எல்லாத்தையுமே வந்து பண்ணாங்க. இதை வந்து Sabari வாண்டட்டா கிரியேட் பண்ணல, ஃபேக்கா ராமா போடல. ஸோ எல்லா உண்மைகளும் சபரிநாதன் பக்கம் இருக்கு. ஆனா யார் மேல பிழை இருக்கு இங்க இந்த விடயத்துல கூட அப்படின்னா சாண்ட்ரா அவர்கள் மீது. ஏன்னா அவங்க தான் வந்து சொல்றாங்க இப்படி ஒண்ணு நடந்துச்சுன்னு. அதை Sabari அவர்கள் வந்து எல்லாரும் முன்னாலே Sabari வந்து ஃபர்ஸ்டா சொல்லல. இந்த கானா வினோத்துட்டையும் காமருடையும் Sabari அவர்கள் சொல்லிக்கலாம், அவங்க தான் லீக் பண்ணி விட்டாங்க. யார்ட்டையும் சொல்லாதடா இப்படி ஒரு விஷயம் போது உங்களுக்கு தெரியுமான்னு தான் Sabari கேட்டாரு. அவங்க தான் லீக் பண்ணி விட்டாங்க. ஆனா அதை வந்து சாண்ட்ரா ஒரு பெரிய நாடகம் போட்டு அழுது பிரஜின் வந்து Sabari அவர்களை அடிக்க போய் ஒரு மனுஷனா 10 பேர் நேற்று லைவ்ல ஒரு 4-5 மணித்தியாலம் அழ வச்சு அப்படி பண்ணதா இருக்கட்டும். அடுத்தது அந்த ரேங்கிங் டாஸ்க்ல Sabari மீது இருந்த வன்மத்தை ஒட்டுமொத்தமா கொட்டுனதா இருக்கட்டும், கேவலமா சபரிநாதனை பேசினதா இருக்கட்டும். ஸோ இப்படி எப்படி பார்த்தாலும் Sabari மீது எந்த ஒரு தவறுமே இல்லை, சரியா? அதுல முக்கியமா சாண்ட்ரா அவர்கள் என்னோட குழந்தைகள் பாக்குறாங்க, என்னோட இது இமேஜ் என்ன ஆறுது, நான் ஷூட்டிங் எப்படி போறது அப்படியான பெரிய வார்த்தைகளை பேசினது ஒருவேளை சாண்ட்ரா தான் ஃபேக்கா நடிக்கிறாங்களா அப்படின்ற மாதிரியே தோண வச்சிருக்கு. ஸோ அப்ப உண்மையான மக்கள் குரல் யார் பக்கம் இருக்குன்னா சபரிநாதன் பக்கம் இருக்கு. அப்ப மக்களின் பிரதிநிதி அப்படின்னு வருகின்ற Vijay Sethupathi அண்ணா அவர்கள் கண்டிப்பா மக்களின் குரலாய் சபரிநாதன் பக்கம் நிற்பாங்க, அந்த உண்மைகளை சொல்வாங்க. மக்கள் கேட்ட கேள்விகள் சாண்ட்ராவை நோக்கி மக்கள் கேட்ட கேள்விகளை கேட்பாங்க அப்படி என்பதான் எதிர்பார்க்கப்படுகின்றது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவங்க சாண்ட்ரா, திவ்யா, பிரஜின் இது வந்து ஒருத்தருக்கு தான் டைட்டில், 3 பேருக்கு 2 பேருக்கு இல்ல. ஆக்சுவலா குரூப் பிசத்தை உடைக்க போறேன் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா சபரிநாதனுக்கு எதிராக இவங்க தான் குரூப்பை வந்து சேர்த்து கொண்டிருக்காங்க. நானும் நினைச்சேன் இவங்க குரூப்பிசம் பண்ற புள்ளி கேங்க வச்சிருக்க விஜே பார்வதி, காமருடின்னு இப்படியான நபர்களை அட்டாக் பண்ணுவாங்கன்னா அது முதல் 2-3 நாள் பண்ணாங்க. அதுக்கப்புறம் அவங்கள ஒன்னா வந்து சேர்ந்துட்டாங்க. ஒருவேளை விஜே பார்வதியோட விஷத்தன்மை இவங்க மேல பற்றி தெளிச்சுட்டான்னு தெரியல. சோ அப்படி இருக்கைக்குள்ள ஒரு பக்கம் கானா வினோத் கெட்ட வார்த்தை பேசுறாரு, பெண்களை தடவுறாரு, விஜே பார்வதி இருக்கிற எல்லா அசிங்கங்களும் பண்ணுது, காமருடின் வந்து மாமா வேலை பாக்குறான், பெட்டைகளை தடவுற வேலை பாக்குறான். அப்ப இப்படியான நபர்களை கண்டுக்காம இந்த ஷோவுக்கு ஒருத்தன் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்க Sabari அவர்களை இவங்க குரூப்பா சேர்ந்து அட்டாக் பண்றது, இரவும் பகலுமா சபரியை பற்றி பேசுறது எந்த விதத்துல நியாயம்? அப்ப நீங்க தான் இப்ப குரூப்பிசம் வந்து சபரிக்கு எதிராக பண்றீங்க. அப்ப இதையும் குறும்படங்க போடுங்க Vijay Sethupathi சார் அப்படின்ற மாதிரி தான் மக்கள் சேது அண்ணா கிட்ட கேட்கிறாங்க, சரிங்களா? இதுல ஏதாவது ஒரு குறும்படம் போட்டா கூட நல்லா இருக்கும். ஆனா முக்கியமா அந்த ரேங்கிங் டாஸ்க்ல Sabari அவர்களை நோடிச்சாங்க பாருங்க, அதை வந்து சேது அண்ணா வச்சு செய்யணும் அப்படின்றதான் பல பேரோட இது. சோ சேதுபதி அண்ணா அவர்கள் கண்டிப்பா சபரிநாதன் பக்கம் நிப்பாங்க அப்படின்னு மக்கள் நம்புறாங்க. ஏன்னா Sabari பக்கம் மக்கள் இருக்காங்க. மக்கள் ஏன் Sabari பக்கம் இருக்காங்கன்னா சபரிநாதன் பக்கம் உண்மை இருக்கு. இதுதான் உண்மை மக்களே. நன்றி.